அழகு என்று அர்த்தம். பெயருக்கு ஏற்றாற்போல் அழகுற காட்சி தருபவர் திருச்செந்தூரில் அருள்பாலிக்கும் செந்தில் ஆண்டவர். முருகப்பெருமான் சூரனை அழிக்க படைவீடு அமைத்து தங்கிய இடம் திருச்செந்தூர். சந்தனமலையை குடைந்து இந்த திருக்கோவில் ஓம் என்ற பிரணவ வடிவில் கட்டப்பட்டுள்ளது. வியாழ பகவான் அறிவுரைப்படி திருச்செந்தூரில் படைவீடு தேவதச்சனால் உருவாக்கப்பட்டது. மூலவர் பாலசுப்பிரமணியர் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். சண்முகர் திருக்கல்யாண கோலத்தில் வள்ளி தெய்வானையோடு தெற்கு நோக்கி மூல உற்சவராக காட்சி தருகிறார். ஆவணி மாசி மாதங்களில் உருகு சட்ட சேவை நடைபெறுகிறது. அதாவது சண்முகர் எழுந்தருளும் பீடத்திலிருந்து சன்னதி வாயில் வரை ஒரு பெரிய உருகு பலகை நீட்டப்படும். சண்முக பெருமான் இந்த பலகையின் மீது இருத்தப்படுவார். பெருமானை பலகையின் மீது சிறிது சிறிதாக அசைத்து அசைத்து ஆட்டி அவர் பீடத்திலிருந்து கேடயத்திற்கு எழுந்தருளச் செய்வார்கள். இந்த சடங்கில் பெருமான் உருகு